வணக்கம். சென்னை நகரத்தின் மொழி குறித்து பல திரைப்படங்களும் பல கட்டுரைகளும் பல கருத்தரங்கங்களும் நடைபெற்றிருக்கின்றன. இன்றும் அது ஒரு பேச்சாக இருக்கிறது. தமிழகத்தில் பல்வேறு பேச்சு வழக்குகள் இருந்த போதிலும் சென்னையின் பேச்சு வழக்கு ஒரு புரியாத புதிராகவே மற்ற பகுதி ம தமிழ் ப பகுதி தமிழ்நாட்டு பகுதி மக்களுக்கு இன்றும் இருந்து இருந்து வருகிறது. அது எப்படி தோன்றியது, அது அதை போன்ற வழக்கு சென்னை தமிழ் எப்படி வந்தது, அதன் தொடக்கம் எவ்வாறு அமைந்தது, அதன் உண்மை காரணங்கள் பல சொல்லப்பட்டு வந்த நிலையில் அதன் உண்மை ஹிஸ்டாரிக்கல் எனப்படும் வரலாற்று தகவல்களை நம்மிடம் பகிர்ந்திருக்கிறார் ராஜேஸ்வரி அம்மா அவர்கள். அதை காண்போம்.
சென்னைன்றது அந்த பட்டினங்கள், பட்டினம் பாக்கம், இது ரெண்டும் வந்து சிலப்பதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. பாக்கம்னா வில்லேஜ், பட்டினம்னா ஊர். ஒரு பெரிய ஊர்னா பட்டினம், கடற்கரை பட்டினம்.
அப்ப இங்க பட்டின பாக்கம்னே
சுத்தமாக இருந்து பட்டினமாக மாறியது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பாக்கம்னு பேர் இருக்கும்.
பாக்கம், விருகம்பாக்கம், நந்தம்பாக்கம்.
ஆமா, இந்த பாக்கம்னாலே அது வந்து கடலோர கிராமங்கள்னு அர்த்தம்.
ம்.
இங்க வந்து மீனவர்கள் தான் அதிகம், பின்ன மீனவர்கள் அதிகம், தமிழர்கள் மீனவர்கள் அதிகம். இந்த காஞ்சிபுரம் இருக்கு பாத்தீங்களா, காஞ்சிபுரம் செங்கல்பட்டு, பொதுவா காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் வந்து பௌத்தர்களுடைய பல்கலைக்கழகம் இருந்த ஊர். நாலந்தா பல்கலைக்கழகம் உலகம் போற்றும் பல்கலைக்கழகம் சொல்றோமே, அதே மாதிரி உலகம் போற்றும் அகிலம் போற்றும் ஒரு பௌத்த பல்கலைக்கழகம் இருந்த ஊரு காஞ்சிபுரம். அங்கிருந்து போதி தர்மர் சீனாவுக்கு போய் எழுத்துக்களை வந்து இலக்கணத்தை வடிவமைச்சிருப்பாங்க. அப்போ இப்ப ஜப்பான்ல வந்து எழுத்துக்கு பேரே காஞ்சி. அப்புறம் ரைட்டிங்ஸ்னு சொல்லுவோம்ல, லிட்ரேச்சர் மாதிரி ரைட்டிங்ஸ், அதுக்கு பேர் சித்தம். இது எதுக்கு சொல்றேன்னா, இந்த பௌத்த துறவிகள் பின்னாடி வந்து சைவ பேரெழுச்சி ஏற்பட்ட போது அவங்க சித்தர்கள்ன்ற பேர்ல நிறைய பேர் அங்கங்க ஓடி ஒளிஞ்சிட்டாங்க, மலைகள்ல போய் ஒளிஞ்சிட்டாங்க. இந்த போகர் அப்படியெல்லாம் சொல்றோம்ல, சப்பானி, இவங்கெல்லாம் வந்து சீனாவில இருந்து வந்தாங்கன்றாங்களே, சீனாவில இருந்து வந்த சப்பானி, சீனாவில இருந்து வந்த போகர், யாக்கூப்பு சித்தர், யாக்கோபு, அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி தென்மேற்கு மலை, சதுரகிரி அல்லது பொதிகை மலை, பொதினி என்று அழைக்கப்படுகின்ற பழனி, இந்த பக்கம் சித்தர்களாக மாறி தங்கிட்டாங்க. இப்ப இந்த காஞ்சிபுரத்துல வந்து இந்த பௌத்தர்களுடைய பாலி மொழியும் தமிழும் இணையாக வளர்ந்தது. நூல்கள் வந்து பாலி மொழியிலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்க்கப்பட்டன நிறைய நூல்கள். இப்ப மணிமேகலை காப்பியம், காப்பியங்கள் எல்லாமே சிலப்பதிகாரம் தவிர எல்லாமே வந்து சமண பௌத்த நூல்கள் தான். அங்க வந்து பாலி மொழி இருந்தது. இந்த பாலி மொழி பின்னாடி மாறி தமிழாக எல்லாரும் தமிழ், ஹிந்திக்காரங்க தமிழ் பேசும்போது ஹிந்தி மாதிரி பேசுவாங்களோ, அல்லது மலையாளத்துக்காரங்க தமிழ் பேசும்போது மலையாளம் மாதிரியே பேசுவாங்க. அந்த மாதிரி அந்த இன்டோனேஷன்ல கான்சனன்ஸ் கிளஸ்டர்ஸ்னு சொல்லுவோம். அதாவது மெய் மயக்கங்கள், ரெண்டு மூணு மெய்யெழுத்துக்கள் போட்டு பேசுவாங்க. இப்ப இழுத்து கொண்டு அப்படின்னா இஸ்துக்குன்னு அப்படின்னுவாங்க. அப்ப ஈ ஈ ஒண்ணு வந்துருது இருக்குது, ழு இத்து விட்டுருவோம், து இக்கு கோ, அந்த ழு இத் து ழு து இழுத்து அந்த ரெண்டு உயிரொலியும் காணா போயிரும், இஸ்ல நின்றோம். கொண்டுல கோ டு ரெண்டு உயிரொலி இருக்குல்ல, அது காணா போயிரும். கிணு அப்படியோட நின்றோம். அந்த இஸ்துக்குன்னு அவ்வளவுதான். அந்த இஸ்ஸு இத்து இக்கு இந்த மூணு மெய்யெழுத்துக்கள் சேர்ந்து வர்றதை நம்ம மெய் மயக்கம், மயங்கி வருதல்னா ஒன்னோட ஒண்ணு கலந்து வர்றதுன்னு அர்த்தம். கான்சனன்ட் கிளஸ்டர்னு லிங்குவிஸ்டிக்ஸ்ல சொல்லுவோம். இந்த கான்சனன்ட் கிளஸ்டர்ஸ் நிறைய வர்றதுக்கு காரணம் இங்க உள்ளவர்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கிராமத்துல இருக்கிற மக்கள் அங்க விவசாயம் பொய்த்து போகும்போது சென்னை பட்டணத்துக்கு வர்றாங்க. வரும்போது அவங்க அங்க பேசின அந்த பாலி இன்டோனேஷன் கலந்த தமிழ் மொழியை இங்கேயும் வந்து பேசுறாங்க. இப்போ ஒரு இங்கிலீஷ் கலந்து பேசுறோமோ இல்ல சமஸ்கிருதம் கலந்து மணிப்புரவாள நடைன்னு பேசுறாங்களே, இப்ப எல்லாரும் நமஸ்காரம் நமஸ்காரம்னு போட ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அந்த மாதிரி இப்ப நமஸ்காரம் போட்டு ஆஹா இவங்க தேசிய கட்சியை சேர்ந்தவர்களோ, தேசிய நீரோட்டத்தில் கலந்தவர்களோ, மலையாளிகளோ அல்லது தெலுங்கர்களோ அப்படி இருக்கும். கோயம்புத்தூருக்கு போனா தமிழர் எல்லாருமே நமஸ்காரம் தான். ஏன்னா அவங்க எல்லாம் பிசினஸ் பண்றாங்கல்ல பல ஸ்டேட்டோட. அது வணக்கம்னு சொன்னா ஏதோ படிக்காதவன் அப்படின்ற மாதிரி நம்மளை வந்து ரொம்ப மட்டமா பாக்குற அளவுக்கு இப்போ ஒரு மொழி மாற்றம் ஏற்பட்டிருக்குது. அந்த மாதிரி இங்க பேசுற இங்க வாழ்ற மக்கள் வந்து லிக்னைட், நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் ஆரம்பிச்சாங்கல்ல, அப்போ ஆரம்பிக்கும் போது இந்த நிலத்தடி நீரை நிறைய தோண்டி தோண்டி ஊத்துனாங்க நிலக்கரி எடுக்கும் போது. அப்போ பக்கத்துல இருக்கிற நிலங்கள், அதுக்கு பக்கத்துல இருக்கிற அந்த விழுப்புரம், திண்டிவனம் இந்த பக்கம்லாம் வந்து விவசாயம் வந்து கொஞ்சம் அடி விழுந்துச்சு. அடி விழுங்குது. அப்புறம் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இங்கெல்லாம் ஓரளவுக்கு வந்து விவசாயம் செழிப்பு. அந்த ஏரிகளை நம்பி இருக்கிற வயல்கள் நல்லா இருக்குது, நிறைய பக்கத்துல இருக்கிற விவசாய நிலங்கள் நல்லா இருக்குது. மற்றவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, விவசாய கூலிகளாக இருந்து நிலமற்ற கூலிகள் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து டவுனுக்கு வந்துட்டாங்க. அப்ப டவுனுக்கு வரும்போது அவங்க அங்க பா பேசின அந்த கான்சனன்ட் கிளஸ்டர்ஸ் நிறைந்த மொழி வந்து இங்க வந்துருச்சு. இது தவிர இங்க இருந்த இந்த இவர் நவாப் காலத்துல இருந்த சொற்கள், அப்புறம் உருது பாரசீக சொற்கள். இப்ப இந்தினாலே it is nothing but Urdu and பாரசீகம் தான். அந்த ஊரு அந்த வார்த்தை ஒன்னு ரெண்டு இருக்கும், அது போக உருது பாரசீக மொழி தான் கலந்துருக்கும் இந்தியில. இப்ப இங்க வந்து ஆட்சி மொழி சொற்கள் எல்லாம் உருது பாரசீகம் கலந்துருக்கும்.
வட சென்னையில இன்றளவுக்கும் வந்து உரையாடல்லையும் மொழி நடையிலையும் இருக்கிற சொற்கள்லாம் எங்கிருந்து வந்தது?
அது வந்து அந்த கிராமத்து சொற்கள் தான். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இங்க குடிபெயர்ந்த விவசாயிகள் நிலத்தை வித்துட்டு நிலத்துல விவசாயம் இல்லாம நிலமற்ற கூலிகளாக சென்னைக்கு அருகில் உள்ள மாவட்டங்களிலிருந்து குடிபெயர்ந்தவர்கள். அப்புறம் இங்க இருந்த மீனவர்கள், இங்க இருந்த மீனவர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய மொழி, பிறகு கிராமத்தினருடைய மொழி, இது ரெண்டும் கலந்துதான் அவன் கையில சொல்லி போடு அப்படின்னுவாங்க. அவன்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லலாம், அல்லது அவனாண்ட சொல்லு அப்படின்னுவாங்க. அண்டை அப்படின்னா அருகில், அவன் கிட்டனா அவன்கிட்ட போய் சொல்லு, நேர போய் சொல்லுன்னு அர்த்தம். இப்ப இதையும் அவனாண்ட சொல்லு அப்படின்னா அவன் அருகில் போய் சொல்லு, அவனை நேர்ல பார்த்து சொல்லு. இப்ப இது வந்து ரெண்டும் ஒரு நம்ம வந்து திசை சொல்னு சொல்லுவோம் இலக்கணத்துல. இந்த திசையில இருக்கிறவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, இந்த திசையில இருக்கிறவங்க ஒண்ணு சொல்லுவாங்க. ஆனா பொருள் வந்து அருகில், கிட்டனாலும் ஆண்ட அப்படின்னு, அண்டைனாலும் அருகில் தான். அந்த மாதிரி இது கிராமத்து மீனவ கிராமமும் சென்னைக்கு அருகில் உள்ள விவசாய குடும்பங்கள், குறிப்பா விவசாய குடும்பங்கள், அங்கிருந்து நிலமிழந்து வந்த விவசாயிகள் இங்க வந்து கூலிக்காரங்களா அல்லது ஒரு ஓரளவுக்கு முதல்ல வந்திருப்பாங்க. இப்போ அவங்க பிள்ளைங்கெல்லாம் படிச்சு பெரிய லெவலுக்கு வந்து.
மாநிலத்தின் ப மற்ற மாநிலங்களின் எல்லையோரத்தில் அமைந்திருப்பதால் என்றும், பல பல ம இன மக்கள் வருகை புரிந்ததால் என்றும், இன்னும் பல காரணங்களும் சென்னை வழக்கு மொழி குறித்த விளங்கி வந்த நேர நேரத்தில் இதன் உண்மை க காரணத்தை, அதன் வரலாற்று தகவல்களை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார் இந்த ஆய்வாளர், வரலாற்று ஆய்வாளர் அவர்கள் இந்த பேட்டியில். அவர் கூறுவது மிகவும் திகைப்பாக இருக்கிறது. ஏனென்றால் தமிழகத்தின் பண்டை நாகரிகத்தில் குறிப்பு மிக பெரும் பங்கு வகித்திருப்பது ப ப பௌத்தமும் சமணமும். தமிழகத்தின் வளம் செறிந்த இலக்கியத்துக்கு தங்கள் பங்களிப்பை தந்தவை பௌத்தமும் சமண சமணமும். ஐம்பெருங்காப்பியங்கள் மட்டுமல்லாமல் பல இலக்கியங்களை தந்தவை பௌத்தமும் சமணமும். அவற்றின் அவற்றின் தொடர்புகளும் பாலி மொழியின் தொடர்பும் பௌத்தம் சமணமும் மக்கள் மதங்களாக இருந்திருக்கின்றன, தமிழ் மக்களின் ம மதங்களாக இருந்திருக்கின்றன என்பதும், அம்மக்கள் எவ்வாறு அங்கிருந்து காஞ்சிபுரம் போன்ற பகுதிகளிலிருந்து, காஞ்சிபுரம் குறிப்பாக காஞ்சிபுரம் எவ்வாறு மிகப்பெரிய தமிழ் கல்வி கூடமாக இருந்து, கல்வி பல்கலைக்கழகமாக நாலந்தாவுக்கு இணையாக இருந்தது இருந்தது என்றும் பலவிதமான வளர்ச்சிகளையும் மேம் மேம்பாடுகளை கொண்டிருந்தது. ஆனால் இன்று அதன் நிலை மிகவும் வேறு வேறு விதமாக சித்தரிக்கப்பட்டு வருவதையும் நாம் அறிவோம். இந்த தகவல்கள் மிகவும் பயனுள்ளவையாக இருந்தன. நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் காண்போம்.